ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ மொத்தமாக ஒரு இருபத்தோரு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலாயிரரூபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரியுமே வந்து வேரி ஆகும். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்டீன்த்து டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு வேலூர் மாவட்டத்திலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, பிறந்த தேதி, வயது, ஸோ விண்ணப்பிக்கும் பணியின் பெயர்லேருந்து, கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ்லேருந்து, ஸோ ஆதார் எண், இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டர்லையும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு பக்கமாக இருந்தால் நீங்கள் நேரில் கூட வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட்டை வந்து சிக்ஸ்டீன்த் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு இருபத்தொரு டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ அதாவது டென்டல் டாக்டர்லேருந்து dental assistant, labour M H I lab technician, AYUSH medical officer, dispenser, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஸோ இருபத்தொரு டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து டென்டல் டாக்டருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிடிஎஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள், டென்த்து இல்லைனா நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருந்தா எலிஜிபிள், பதிமூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி வந்து வரும். அடுத்து லேபர் எம்ஹெச்ஐ லேப் டெக்னீஷியனுக்கு வந்து டிஎம்எல்டி கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம், பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்குலாம் வந்து பாருங்கள், பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம், முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ டிஸ்பென்சருக்கு வந்து பாருங்கள், டி ஃபார்ம் முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்குலாம் நீங்கள் டென்த்து முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். ஆயுஷ் கன்சல்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம், நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள், நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், பன்னெண்டாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தா அறுபதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து பாருங்கள், பிஎஸ்சி இல்லைனா வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம், பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாருங்கள், எம்பிஹெச்டபிள்யூக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம், பதினாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ஹர்பன் ஹெல்த் நர்ஸ்க்கு வந்து பாருங்கள், பிஎஸ்சி இல்லைனா டிப்ளமோ நர்சிங் இல்லைனா ஏஎன்எம் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து பி ஃபார்ம் இல்லைனா டிப்ளமோ வந்து ஃபார்மசி நீங்கள் பண்ணியிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம், பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள், cook category, security worker, so அதாவது செக்யூரிட்டி கார்டு, சானிட்டரி ஒர்க்கர், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எயித்து முடிச்சவங்க, டென்த்து முடிச்சவங்க, டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரின்னு வந்து குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. சேலரியுமே உங்களுக்கு வேரியாகவும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு ஐம்பத்தி ஆறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.